ஆத்மா வணக்கம். நன்றி. தியானம் செய்பவர்கள் அருகில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது என்று வள்ளலார் சொல்லியது. வண்டு அருகில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தது பெருச்சாளி அருகில் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தது பூனை. வண்டு, பெருச்சாளி, பூனை நம் அருகில் வராமல் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். ஆரம்பத்தில் இருக்கும் உங்கள் ஒளி ஆற்றலை அதை இழுத்து கொண்டுவிடும். வண்டுக்கு இழுக்கும் தன்மை அதிகம், பெருச்சாளிக்கும் அதே தான், பூனைக்கு அதை விட அதிகம். மூன்றும் அருகில் வராமல் பார்த்து கொள்ளுதல் வேண்டும். நாம் நம் ஆன்ம ஒளியை காணும் வரை நம்முடைய ஒளியை அதிகமாக்கிக் கொள்ளுதல் வேண்டும். இது மூன்றும் அருகில் வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.